மகா வீரன் பீமன் வலிமையின் வரலாறு. குந்தி தேவி மகன் பிறக்கும்போது அவர் ஒரு சக்தி வாய்ந்த குழந்தையாக இருந்தார். வலுவின் தேவன் வாயுவின் ஆசீர்வாதத்துடன் பீமன் பிறந்தார். சிறுவயதில் பீமன் ஏனைய குழந்தைகளை விட மிகுந்த வலிமையுடன் விளையாடினார். அவர் ஒரே கையால் பெருமளவான பாறைகளை தூக்கினார். குருகுலத்தில் துரியோதனன் பீமனை வெறுத்தான். ஒருநாள் அவர் பீமனை விஷம் கலந்த உணவால் மயக்கி ஆற்றில் தள்ளிவிட்டான். பீமன் ஆற்றில் விழுந்து நாகலோகத்திற்குச் சென்றார். அங்கு நாகராஜா வசுக்கி அவருக்கு அமுதம் கொடுத்தார். பீமனின் வலிமை இன்னும் அதிகரித்தது. சபையிலே திரௌபதியை அவமதித்த பின் பாண்டவர்கள் வனத்திற்குச் சென்றனர். அங்கு பீமன் பல ராட்சதர்களை அழித்தார். ஒரு நாள் பீமன் வழியில் கிடந்த ஒரு வயிற்றில் தளர்ந்த வானரத்தைக் காண அதை அகற்ற முயன்றார். ஆனால் அது ஹனுமன். குருச்சேத்திர போரில் பீமன் துரியோதனனை வீழ்த்த உறுதியாக இருந்தார். அவருடைய உருமாறிய தோற்றம் எதிரிகளை பயமுறுத்தியது. துரியோதனனுடன் கூர்மையான கதையுடன் பீமன் அவருடைய தொடையை உடைத்தார். அது மகாபாரத போரை முடிவுக்கு கொண்டு வந்தது. பாண்டவர்கள் முக்திக்காக ஹிமாலயத்தை நோக்கி சென்றபோது பீமன் வழியில் வீழ்ந்தார். ஆனால் அவர் தனது வீரத்தால் எல்லோரின் மனதிலும் வாழ்ந்தார்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.